ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான சட்னி, வெங்காயம் தேங்காய் எதுவுமே சேர்க்காம ஒரு சூப்பரான சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் ஹீட் ஆனதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்தலாம். எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துட்டு உளுந்து நல்லாவே பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா ஒரு மூணு பல் பூண்டை உரித்து சேர்த்துக்கலாம். இது கூட காரம் ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய், பூண்டு, உளுந்து எல்லாமே நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் லைட்டாக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு நாலஞ்சு பழுத்த தக்காளியை சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம வெங்காயம் தேங்காய் ஆட் பண்ணுற பொருள் கிடையாது. அதுக்கு பதிலாக தக்காளியை கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இதுக்கு புளி கூட சேர்த்த தேவையில்லை. அந்த தக்காளி இருக்க புளிப்பே நம்மளுக்கு போதுமானது. ஸோ தக்காளி நல்லா மேஷ் ஆகணும். அந்த அளவு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து வதக்கிறதுனால நமக்கு தக்காளி வந்து டக்குன்னு நல்லா வதங்கிடும். இந்த அளவு தக்காளி வதங்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் போல் பொட்டுக்கடலை வந்து சேர்த்துடலாம். பொட்டுக்கடலையும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லாவே கலந்து விட்டுறலாம். இது நல்லா ஆறணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லாவே ஆற வச்சு எடுத்துக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லாவே அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் இந்த அளவு கொர கொரன்னு அரைச்சிருக்கு. ஸோ கொஞ்சமாக தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு வாட்டி நல்லாவே அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நமக்கு நல்லாவே பேஸ்ட்டாக அரைஞ்சிருச்சு. இப்போ ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதை அப்படியே கூட நம்ம சர்வ் பண்ணலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் தாளிப்பு கூட சேர்த்து சர்வ் பண்ணலாம். இது அப்படியே சர்வ் பண்ணால் கூட ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி கூட ரொம்ப பர்ஃபெக்டாக சூட் ஆகும். ஸோ அவசரமாக சட்னி அரைக்கணும்னா வெறும் அஞ்சே நிமிஷம் செய்யக்கூடிய இந்த தக்காளி சட்னி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.